வணக்கம், மூக்கையூர் மீனவன். நம்ம இன்னைக்கு கனவா வலைக்கு வந்திருந்தோம். கனவா வலையில் நமக்கு வந்து திருக்க மீன் வந்துருந்துச்சு. அந்த திருக்க மீன்களை தான் இப்போ நம்ம ஐஸ் பண்ணிகிட்டு இருக்கோம். இன்றைக்கி நம்ம கடல் மேலே நம்ம வலையை இழுக்கிறதுக்கு நம்ம காலையிலே எந்திரிச்சு பார்க்கும்போது ஒரு ஒரு பெரிய ஒரு பொருள் வந்து கடல் மேலே மிதந்து போகிற மாதிரி இருந்துச்சு. அது என்னன்னு சொல்லி நம்ம பார்க்குறதுக்காண்டி போனோம். அதை வந்து இதில் வீடியோவில் பதிவு பண்ணியிருக்கேன் பாருங்கள். ரொம்பவே வந்து ஒரு பெரிய ஒரு பொருள். அது என்னன்னு சொல்கிறதையும் பாருங்கள். அதை பார்க்கும்போதே நம்மளுக்கு வந்து உடனே போய் நம்ம அது என்னன்னு பார்ப்போம் அப்படின்னு சொல்கிற அளவுக்கு தோணுச்சு. அதனால நம்ம போய் உடனே அப்போமே போய் அதை பக்கத்தில் போய் பார்த்தோம். அந்த பொருள் வந்து நம்ம படகுல தூக்கவும் முடியல. இதுக்கடையில் அதில் வந்து நிறைய வகையான மீன்கள் வந்து அதுக்கு பக்கத்தில் இருந்துச்சு. அந்த மீன்கள் வந்து பார்த்தனால நம்ம அப்படியே அதை கடலில் போட்டோம். பாருங்கள், இதுதான் அந்த பொருள். நம்ம படகு பக்கத்தில் போகும்போதே வந்து ரொம்ப கொஞ்சம் பரவாயில்லாமல் வெயிட்டாக இருக்குமோ அப்படின்னு சொல்லி தோன்ற அளவுக்கு இருந்துச்சு. இருந்தாலும் நம்ம போய் பக்கத்தில் போய் பார்ப்போம் அது என்னன்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் நம்ம படகை வந்து ரொம்ப பக்கத்தில் கொண்டு போய் அதை வந்து தூக்குறதுக்காக முயற்சி பண்ணோம்.
ஒரு ஆள் இறங்குனா வெயிட் தாங்குமா?
ஆ, தாங்கு மச்சான், இறங்கி பாருங்க மச்சான்.
வாங்க வாங்க, சாப்பிட்டு தீப்பொடி வளைய வாங்க ஓடியா. இந்த பேர் இறங்கி
தூக்கிடலாமாடா வெயிட்டு?
இன்னும் சைடில் கட்டி விடுங்க, இழுத்துட்டு போவோம்.
கீழே எவ்வளவு தூரத்துக்குள்ள இருக்கு அதை பாரு.
இதே அளவுக்கு அப்படி இருக்கு. ரெண்டுக்கு பிடிக்கணே. ஸ்லோனுங்க ஸ்லோனுங்க. சோபா செட்னே. ஏ கீழே மீனப்பர்
சோபா செட்டு தான். சோபா செட்டா?
ஆமாங்க. மீன்ல பண்ணுங்க.
ஏ அப்படியே இது சீட்டு மட்டும் வாங்கி போட்டுலாமே, பிளை விட்டு வாங்கி.
டேய் ஒரு கயிறு கொடு.
ஏ பருவட்டு மீன் எவ்வளவு கிடக்குன்னு பாரு.
இந்த அந்த
நான் புடிச்சாடா இருக்கேன்.
இந்த, இந்த, இந்த.
இல்லை காலு காலு.
நம்மடா வெயிட் சரியான வெயிட்டோட இருக்கும் போல.
இந்த இன்னும் இன்னும் இன்னும்
ரெண்டு சைடு மாதிரி இருக்கும். இப்போ சோபா செட்டுக்கு வெயிட்டா இல்லை, ஒரு சைடு தானே இருக்கேன்.
இன்னொரு பக்கம் இருக்கு.
இன்னொரு பக்கத்தை எடுத்துக்கோங்க. விடுங்கண்ணே, இது விடுங்கண்ணே.
அதாவது
இருந்தா என்ன பாப்போம், தூக்கிட்டு வேணும் கிளம்பி தூக்கி.
மாமா அங்கிட்டு தூக்கி போடுங்க, கம்பம் அங்கிட்டு தூக்கி போடுங்க.
ஏ ஆமா, அடே என்னடா ஏய் பாடி இருக்கிற.
சோபா செட் இல்ல.
மாமா
என்ன பண்றிய? கயிறு எடுத்து நான் சரியான இல்லை.
கப்பலில் இப்போலேருந்து விழுந்துருக்கு.
டவுன் கயிறு எடுங்க, அங்கிட்டு இடையில இருங்க.
ஏய் அந்த மாதிரி
இல்ல மச்சான், ஏதோ கட்டல் மச்சான் இது.
வள
ரைட்டா?
டேய் டேய், அங்க வச்சு கண்டிப்பா கிளப்ப முடியாது.
ஏய் கவனம்.
நீ நினைக்கிற மாதிரி எப்படி கிளப்புன்னு நினைக்காதியா? இப்படி ரெண்டையும் பொறுத்து கிளப்பாங்க நினைக்க, அப்ப கிளப்ப முடியாது. ஒன் சைடா தான் கிளப்ப முடியும். இன்னும் கட்ட தட்டி இருக்கு.
ஒன் சைடு நம்ம போடுறதா வெயிட் கூட அமுக்கும்.
சரி எப்படியோ போடுங்க, சக்கு சக்குன்னு போடுங்க.
வாரேன். எப்படிங்க?
சரி விடு.
வெயிட் எப்படி இருக்கு?
கிளப்பிடலாம்.
ஆனால் என்ன மாதிரி
வெறும் பிளைவுட் தான் தெரியுது.
இது இந்த தெய்வ பழக்கம் தானே.
கண்டிப்பா கொஞ்சம்
அள்ளி பழையா
அடிப்படையோடு சேர்ந்தாலும் தூக்கி தரல விட்டுறணும். கிளப்பிட்டு பார்த்துட்டு
என்னைக்காவது புதையல் கிடைக்கும் தான் பாக்குறேன்.
நல்ல ஒரு அது கிடைக்கும்.
எடுங்க. இது ஆபத்தான விஷயம் எல்லாத்துக்கும்.
எது
எல்லையில அடிச்சுன்னு என்ன இருக்கும்?
வல்லமே மோதினா
சேர்த்து பிடிங்க, மொத்தம் பிடிங்க.
மொத்தமாக தான் முடிச்சுங்க.
இது வேண்டாம், பிடிங்க.
ஒரு ஏழை.
முடியலையே, சரியான வெயிட்டா இருக்கு.
கீழே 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 சைடா கிளப்புனா அதுதான் சொல்றேன்.
சரி அவுத்துருங்க மச்சான்.
அதெல்லாம் கிளக்கி பிடிங்க.
ஒன் சைடா பிடிச்சி நிக்கலாம் பார்த்தீங்களா? ம்.
ம்
வணக்கம். இதை நம்ம உயர தூக்கலான்னு பார்த்தா தூக்கவும் முடியல. நிறைய மீன் வேற இருக்கு. அதனால அப்படியே அதை விட்டுட்டு போயிடுவோம். மீன் எல்லாம் கொஞ்ச நேரம் நல்லா சுதந்திரமா வாழ்ந்துட்டு போகுது.
சரியான மீன் நிக்கல.
சரி அது வாட்ட தங்கிருமாடா. என்ன வயிறு வந்து வயிறு வந்து இந்த போது இத்தனை மீன் பாரு, இந்த உள்ள போது
என்ன மீன்றா?
பாறையா
சோமன் ஏறா தெளிவா நீ ஏறா.
ரைட்டா? அதெல்லாம்
அதுல நீ பார்க்கல எனக்கு மீன் இங்க இருக்கு.
செல்ல தண்ணி விட்டுறாங்க ஐயா.
வாட்டர் ரூப் தான்மா.
வளைங்க வளைங்க.
அழகா ஒரு ஆள் மேல உட்கார்ந்து போலாமே.
மச்சுவால இருக்கும்ல, அந்த மாதிரி தான் இருக்கு.
கப்பல்ல உள்ள பெட்டி மாதிரி இருக்கு. கப்பல்ல கொண்டு வருவாங்க இல்ல பழங்கள் பட்டியா இருந்தாங்க.
பொருளுக்கே வச்சிருப்பாங்கல்ல, சும்மா சொல்லு. தோணியில பொருளுக்கு வைக்கிறதுக்கு உள்ள பொருள் மாதிரி தான் இருக்கு இது பார்த்தா.
அதான் தவறி விழுந்துருக்கு.
பழங்கள் எங்க காணோம், பொருட்கள் காணோம்.
கடல் மேலே நம்ம இந்த மாதிரி ஒரு பொருளை பார்க்கும்போது நம்மளுக்கு எப்போவுமே ஒரு அதிசயமாக தோணும். ஏன்னா இதில் நம்மளுக்கு ஏதாவது ஒரு சின்ன புதையல் மாதிரி ஏதாவது ஒரு பொருள் கிடச்சிடாதா அப்படின்னு சொல்லி நம்ம வந்து அதிகபட்சமாக தேடுவோம். இன்றைக்கி நம்ம இது வந்து இது ரொம்பவுமே ஆழ்கடல் பகுதியில் தான் இதை வந்து பார்த்தோம். கிட்டத்தட்ட நம்ம ஒரு ஆள் மட்டத்துக்கு வந்து 25 ஆள் மட்டத்துக்கு மேலே உள்ள இடத்துல தான் நம்ம இந்த பொருளை பார்த்தோம். அதை பார்த்துட்டு தான் நம்ம வந்து எடுக்கிறதுக்காண்டி பக்கத்தில் போகும்போது தான் இது வந்து இந்த மாதிரி நம்ம தூக்கவும் முடியலை. அதுக்கு மேலே நிறையா மீன்கள் வந்து அதை சுற்றி இருந்துச்சு. நம்ம அதோடையே வந்து அதை விட்டுட்டு அப்படியே நம்ம வந்து வலையை வந்து நம்ம வலையை வந்து இழுக்கிறதுக்காண்டி போயிட்டோம். ஏன்னா இதை வந்து நம்ம எடுத்து கொண்டு வந்து நம்மளுக்கு அதிகபட்சம் எந்த யூஸும் இல்லை. இருந்தாலுமே நம்ம வந்து முடிஞ்ச வரை தூக்கி பார்த்தோம், அதை வந்து எடுக்க முடியல. அதோட தான் நம்மளுமே வந்து வந்துட்டோம். இது வரைக்கும் வீடியோ பார்த்த நண்பர்கள் இது என்ன பொருள்னு சொல்லி கண்டிப்பாக கமெண்டில் சொல்லுங்கள். ஏன்னா நமக்கு வந்து இது என்ன பொருள்னு சொல்லி தெரியல. நாங்கள் என்ன நினச்சோம்னா இது வந்து கப்பல்லேருந்து வந்திருக்கலாம் அப்படின்னு சொல்கிறத மட்டும் நாங்கள் வந்து மனசில் நினச்சிக்கிட்டு அப்படியே வந்துட்டோம். இது வந்து இந்த மாதிரி பொருளை நம்ம வந்து அதிகபட்சம் பார்த்ததும் இல்லை. என்னைக்காவது ஒரு நாள் நம்ம வந்து கடற்கரை ஓரங்களில் இந்த மாதிரி பொருட்கள் வந்து அடைஞ்சிருக்கு. ஆனால் வந்து இது இப்படி இருக்காது, கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும். அதனால தான் இது என்ன மாதிரி பொருள்னு சொல்லி தெரிலன்னு சொல்கிறேன். கண்டிப்பாக வந்து இந்த வீடியோ பார்க்குற நண்பர்கள் கொஞ்சம் பேருக்கு அது தெரிய வாய்ப்பு இருக்குது. அப்படி பார்க்குற நண்பர்கள் வந்து கண்டிப்பாக வந்து கமெண்டில் இது என்ன பொருள்னு சொல்லி சொல்லுங்கள். இது வரைக்கும் வீடியோ பார்த்த நண்பர்கள் அனைவருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. இந்த வீடியோ பற்றின கருத்துக்களை கண்டிப்பாக கமெண்டில் சொல்லுங்கள். அனைவருக்குமே நன்றி, வணக்கம்.
இந்தாங்க இந்தாங்க.
சிக்கி இதாயிருங்க.